ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். தமிழக சிவாலயங்களில் முக்கியமானது திருவான்மியூர் மருதீசர் ஆலயம். அது வால்மீகி முனிவர் வழிபட்ட இடம். அதனாலே வான்மீகியூர் என்றாகி வான்மியூர் என்றாயிற்று. இது சூரியன், பிரம்மா, காமதேனு என எல்லோரும் வணங்கிய தலம். அகத்தியர் முதல் ஏகப்பட்ட சித்தர்கள் வணங்கிய தலம். அகத்தியருக்கு அருட்காட்சி பல இங்கு கிடைத்தது. இந்த சிவத்தலத்தில் நால்வர்களும் பாடியுள்ளார்கள். இன்னும் பல சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயத்தில்தான் அப்பையா தீட்சிதருக்கு சிவபெருமான் முழுக்கோலம் காட்டினார். அப்படியான இந்த தலத்தில் பல அற்புதங்கள் நடக்கும். அதில் ஒன்றுதான் அந்த ரிஷப தண்டம். சிவனுக்கான செங்கோல் போல் அமைந்திருக்கும் அந்த தண்டம் ரிஷபத்தை தலையில் கொண்டிருக்கும். இது அக்கோவிலின் அடையாளம். அங்கு கண்ணாடி பேழையில் வைத்திருப்பார்கள். சிறப்பு நாட்களில் எடுத்து வருவார்கள். இந்த தண்டம் ஆச்சரியமானது. அதாவது பண்டைய காலங்களில் திருவாசகம் ஓதும் போதும் தேவாரம் பாடப்படும் போதும் அது அந்தரத்தில் மிதக்கும். உலகுக்கு இது ஆச்சரியம். அங்கு இது வழமை. திருமுறைகள் ஓதப்படும் போது அந்த தண்டமும் கேட்கும் என்பதும், அரூபமாக சிவன் அந்த தண்டத்தை பிடித்து நிற்கிறார் என்பதும் அங்கு இயல்பானது. ஆலயத்தின் இந்த சிலிர்க்க வைக்கும் காட்சி அவ்வப்போது நடப்பது உண்டு. அந்த வகையில் கடந்த பிரதோஷத்தன்று இந்த தண்டம் வழக்கம் போல் எந்தவித பிடிமானமும் இல்லாமல் நின்றது. பிரதோஷ நாள் அதுவுமாக அது திருமுறை ஓதும்போது நின்றது. வழிபாடுகள் முடியும் வரை தொடர்ந்தது. பின் நடை சாற்றும் நேரம் அது சரிய அப்படியே பேழைக்குள் வைக்கப்பட்டது. சிவன் அங்கு எக்காலமும் உண்டு. அந்த தண்டத்தை பிடித்து நின்று அருள் பாலிப்பதும் உண்டு எனும் அதிசயம் அன்றும் நடைபெற்றது. வந்து நின்றிடும் வான்மியூர் ஈசனே என்ற அப்பர் பெருமான் வாக்கிற்கு இணங்க வந்து நின்ற இந்த தண்டத்தின் காட்சிகளை நாம் அனைவரும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியே ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
ஆண்டானை கொண்டன்றே.
உள்ளவற்றை முழுகடிய உள்புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பிரியும் மனத்தால் விரிவடிய பெற்றியனை
எரியும் கருத்தில் உத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
குணமும் பிறவினை
தோறும் பரிசு வகையார் சிவகருணை தேன் பருகி ஆறும் குழாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்துழலும் மாளிகை போகாமே.
நம்புமென் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குழாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
திரளுடைய வல்லரக்கன் தோள் செய்ய
விதிக்கும் திருவடி
திருப்ப
அளிக்கும் பசுவாசம் கழித்திங்கு அரிக்கும் குழாதில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கரும்பொருட்டு
நடக்கும் திருவடி
நடக்கும்
கண்டகர்தம் வல்லரட்டை அடக்கும் குழாதில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கிளியீடு நீர்பட்டு
சைவனுக்கென் குந்தலையார் வாழ்க்கை குழாதில்லை ஆண்டானை கொண்டன்றே.
வழிமுறை கொம்மனையால் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு.
இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குழாதில்லை ஆண்டானை கொண்டன்றே. சிவசிதம்பரம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமணம்.
சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தனென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனே திருநெறிகள் சேராமே திருவருளே சேருமணம். குறிவொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எனக்கு அறியும் மனம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. எல்லாம் மெய்யென்று உணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேருமணம் ஐயனென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
மன்னதனில் பிறந்தைந்து மாண்டு விழ கடவேனை என்னமிலா அன்பருளி என்னையாண்டே என்னையும் தன்
சுண்ணவெநீர்
அணிவித்து தூய்நெறியே சேரும் மனம் அண்ணலென ஆர் பெறுவார் அச்சோவே.
பஞ்சாய அடிமடவார்
கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உய்ந்தேன் நான் உரையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
வெந்து விடும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருகி கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை வந்த மறு தினையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்தமென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
மையலார்
மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை வையவே கொடுகோந்து பாசமெனும் தாளுருவி
உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்கார உட்பொருளை
ஐயனென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
காதல்
பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலிமே கனியிழையார் கலவியிலே வீழ்வேனை மாதொரு கோருடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதியென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
செம்மை நலம் அறியாத சிதறோடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையென கருளியவாறு
ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மையென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
2 நிமிஷம் சைலண்ட்.
உயர்ந்த பெருமான் திரியோமை ஓவாதுள்ளம்
கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால்.
பட்டன்பாய் ஆட்பட்டி வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்ததுதான் பொய்விட்டுடையான் கடல் புகவே.
புகவே வேண்டா புலன்களில் நீர்
புயங்க பெருமான் பூங்கடல்கள் மிகவே நினைவின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞால உள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையான் தனை சாரா
இருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும்.
இந்துக்களின் ஆலயமெல்லாம் சக்தி வாய்ந்தவை. அங்கிருக்கும் தெய்வங்களும் நித்தியமானவை. எக்காலமும் அங்கு அரசாட்சி செலுத்துபவை என்பதை அந்த தண்டம் நின்று சொல்லிய காட்சிகளை கண்ணுற்ற அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.